க்ரீட்டிங்ஸ் எவ்ரி ஒன் வெல்கம் டு அவர் சேனல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவில் செவன்த் ஸ்டாண்டர்ட் முதல் இடைப்பருவ தேர்வு ஃபர்ஸ்ட் மிட்டம் டெஸ்ட் தமிழுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம் ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் இருக்கும் இல்லையா ஃபஸ்ட் மெட்டம்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போட்டிருப்போம் ஒரு வீடியோ அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியா இருக்கும் பாத்தீங்கன்னா இது பாருங்க பிப்டி மார்க்ஸ் கேட்டிருக்காங்க இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இது வந்து ஒரே டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் இதுல வந்து ஒன் மார்க்ல பாத்தீங்கன்னா அஞ்சு மார்க் வந்துரு அடுத்தது கூடிக்கிடங்கள் பத்து பொறுத்துக்க நாலு பதினாலு மார்க் இதுல வந்துருது அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வினாக்கு விட இல்லையா ஒன் மார்க்கு எல்லாத்தையுமே ப்ரிஃபரன்ஸ் கூட முடிச்சிருங்க சரிங்களா அடுத்தது மூன்று வினாக்களுக்கு விடையிலே மூன்று மார்க் கேள்வி கேட்டிருக்காங்க அடுத்து மூன்று இலக்கணமுக்கு தனியாக கேட்டிருக்காங்க ரெண்டு மார்க்கு ஸோ இந்த மாதிரி தனி தனியாக பார்த்துக்கோங்க பட் எல்லாத்துலேயுமே இருக்கிற இம்பார்ட்டண்ட் கொஷன்ஸ் நீங்கள் வந்து ஃபுல்லாக படித்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அடிப்படையிடாமல் எழுதுக இது வந்து மனப்பாட பாடல் இல்லையா அது நாலு ரெண்டு ஆறு மார்க் இருக்குது அதுக்கு அடுத்தது கட்டுரை எழுதுக ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் ப்ளஸ் சிக்ஸ் லெவன் லெவன் மார்க்ஸ் இருந்தா அடுத்து ஒன் மார்க்கில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் ஸோ ஃபிஃப்டிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் உங்களுக்கு மார்க்லே கவர் ஆகுது இது விநகரம் அதனால ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எதெல்லாம் படிக்கணும் அப்படின்றத நம்ம அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்போம் அதனால அந்த வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து அந்த வீடியோவை பார்த்து படிச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து வந்து நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு சில பேர் வந்து ஃபிஃப்டி அவுட் ஆஃப் ஃபிஃப்டி கூட வாங்க வாய்ப்பு இருக்குது நீங்கள் அந்த வீடியோவில் இருக்கிற எல்லா கொஸ்டின்ஸும் நல்லா தருவாக படித்து எழுதி பாருங்க டைம் இல்லையா ஓரளவு சொல்லி பாருங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் எழுத்துப்பிழை வந்து வரக்கூடாது ஒன் மார்க் எல்லாம் ஃபுல்லாக தரவா பார்த்துக்கோங்க அது ஒன் மார்க் அப்படின்ற பட்சத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறுபது மார்க்கு வரும் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதை வந்து மொழியோடு விளையாடு மொழியை ஆழ்வோம்ல இருக்கு இல்லையா ஒன்மார்க்கு அந்த ஒன்மார்க்கையும் நீங்க சேர்த்து படிக்கணும் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எடுக்க கோடிட்ட இடங்களை நிரப்புக பொறுத்துக மொழியோடு விளையாடு மொழியை ஆழ்வோம் மனப்பாட பாடல் அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இலக்கண கொஸ்டின் ஆன்சர்ஸ் கவிதை கொஸ்டின் ஆன்சர்ஸ் உரைநடை கொஸ்டின் ஆன்சர்ஸ் இது ஃபுல்லா வினாவிட எல்லாமே பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் ஸோ இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பருக்கும் நியர்லி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கால் மணி நேரம் எடுத்துக்கோங்க ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்தீங்களா உங்க மைண்ட்லயே அதுக்கான ஆன்சர் வரணும் அதுக்கு அடுத்ததுதான் வந்து நீங்க வந்து ஆன்சர் எழுத போகணும் இப்போ பாருங்க பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் அப்படின்னு எழுதி அதுக்கு என்ன ஆன்சர் அதாவது அந்த கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் வந்து அந்த கொஸ்டினை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க அதுக்கு அடுத்தது ஆன்சரை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இதுதான் அப்படின்றத நீங்க வந்து முடிவு பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஆன்சர் பேப்பர்ல கை வைங்க ஓவர் ரைட்டிங் இருக்கக்கூடாது சரிங்களா அந்த அடிச்சு அடிச்சு எழுதுறதுதான் ஓவர் ரைட்டிங் ஸோ அதை வந்து எழுக்கக்கூடாது நீங்க நீட்டாக எழுத பிரன்டேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கும் கரெக்டாகவும் எழுதணும் நீட்டாக எழுதணும் ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருக்கணும் எழுத்து பிழை இருக்கக்கூடாது பார்த்தீங்கன்னா எழுதிங்களா நீங்கள் கொஸ்டின் be ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைமர் வச்சுக்கோங்க டைமர் வச்சுட்டு நீங்கள் இந்த கொஸ்டின் பேப்பருக்கான ஆன்சரை வந்து ஓரலாக சொல்லி பழகுங்க ஏன்னா டைம் கம்மியாக இருக்கு இல்லையா அதனால் எனக்கு நான் டைம் அதிகமாக இருக்குன்றவங்க நீங்கள் தாராளமாக எழுதி பார்க்கலாம் ஓவரலாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒரு ஒரு கொஸ்டினை படிச்சுட்டு அதுக்கான ஆன்சர்ஸை சொல்லி பாருங்கள் அடுத்தது இல்லை மேம் எனக்கு இந்த கொஸ்டின் வந்து தெரியல எனக்கு வந்து இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லை நான் அதில் தப்பு பண்ணுறேன் எனக்கு வந்து பாதியிலே ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறேன் அப்படின்றவங்க அந்த கொஸ்டின் லைனு உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ரஃப் நோட்ல எழுதி வச்சுக்கோங்க எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது இந்த பிப்டீன் மினிட்ஸ்குள்ள இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்க முடிச்சிருக்கணும் சரிங்களா இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ்குள்ளே முடிச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அதுக்கடுத்து அந்த கொஸ்டின் பேப்பரில் வந்து என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றத அது பக்கத்தில் அந்த நோட்டில் வந்து மார்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா அப்படி மார்க் அதாவது தெரியலை எனக்கு இங்கே ஸ்ட்ரக்காகி நிற்குது அப்படின்றத வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதி வச்சுருக்கிறத வந்து எடுத்து எந்த எந் எந்த கொஸ்டின் தெரியல இல்லை எந்த ஒன் மார்க் தெரியல அப்படின்றத நீங்கள் வந்து புக்கும் வச்சு கிளாஸ் ஒர்க் நோட்டும் வச்சு ரெஃபர் பண்ணி அதை வந்து படிச்சுக்கோங்க படிச்சுட்டு ஓகே இந்த கொஸ்டின் பேப்பரில் நம்ம ஃபுல்லாக முடிச்சிருக்கோம் அதாவது என்ன தப்புன்றது முத கொண்டு நோட் பண்ணி ஃபுல்லா முடிச்சிருக்கோம் அந்த மாதிரி நியர்லி உங்களுக்கு எட்டு டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் கொடுத்திருக்கேன் நானு சோ இந்த எட்டு டிஸ்ட்ரிக்ட் நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணும் போது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எக்ஸாம் ஃபியர் கூட போயிடும் சோ ஃபைனலா வந்து நீங்க எக்ஸாமுக்கு ரெடி ஆயிட்டீங்க சோ நிறைய கொஸ்டின் பேப்பர் கேதர் பண்ணுங்க நீங்க வந்து எதுவும் படித்தோம் ஓகே நாளைக்கு போய் எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறத காட்டிலும் நீங்க நிறைய கொஸ்டின் பேப்பரை பாருங்க இதில் எட்டு டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் இருக்கும் போது நீங்க எயிட் டிஸ்ட்ரிக்ஸும் எழுதி பார்த்தீங்கன்னா சாரி சொல்லி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நாளைக்கு காணால் இப்போ ஃபர்ஸ்ட் மட்டும் நாளைக்கு நான் போய் எழுத போகிறேன் அப்படின்னா இன்னும் வந்து போல்டா யூஸ் பண்ணுவீங்க அது வந்து நீங்க ஆன்சர் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் வந்து உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்டா இருப்பீங்க ஓகே இதுக்கான ஆன்சர் இதுதான் நான் வந்து நம்ம சொல்லி பார்த்தோம் இல்லையா அது வந்து ரிப்பீட்டடாக எதுக்கு கேக்குறாங்கன்ற ஐடியா கூட உங்களுக்கு வரும் ஓகே இந்த கொஸ்டின் வந்து எல்லா கொஸ்டின் பேப்பர்லயும் கண்டிப்பா கேட்டிருக்காங்க சோ இது கம்பல்சரி கொஸ்டின் அப்படின்ற ஒரு உங்களுக்கே ஒரு ஐடியா வரும் அதே மாதிரி நீங்களே வந்து அதில் சொல்லி எழுதி பார்த்து அடுத்து உங்களுக்கு என்னென்ன கஷ்ட ஐ மீன் எதில் கஷ்டமாக ஃபீல் பண்ணுறீங்க எங்கே தப்பு இருக்குது அப்படின்னு செல்ஃப் அனலைஸ் பண்ணும்போது உங்களை நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கலாம் ஓகே நமக்கு வந்து இந்த இடம் தான் கஷ்டமாக இருக்குது ஸோ இதில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோன்னா நம்ம வந்து ஈஸியாக எழுதிடலாம் அப்படின்றத ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக வரும் ஸோ நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக எழுதுனீங்கனாலே நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம் அதே மாதிரி எக்ஸாம் ஃபியர் இருக்கக்கூடாது அதுக்காக தான் இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ண சொல்கிறேன் பண்ணுறது எக்ஸாம் ஃபியர் வந்து இருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு போங்க அந்த ஃபியர் போய்டும் ஆல்ரெடி இப்போ நீங்கள் எயிட் கொஸ்டின் பேப்பர் பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு மெயின் எழுதும்போது ஓ ஓகே ஆல்ரெடி நம்ம அத்தனை கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் ஸோ எந்த பயமும் வேண்டாம் அதுவும் எயித்தோட நைன்த்தா அடுத்த கொஸ்டின் பேப்பர் அது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்குள்ளே வந்துடும் கண்டிப்பாக நான் சொல்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம் எக்ஸாம் ஃபியர் இருக்காது அதே மாதிரி எந்த சப்ஜெக்ட்டுமே வந்து உங்களுக்கு கஷ்டமாக தெரியாது இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஸோ படித்து முடிச்சிட்டிங்களா அந்த யூனிட் யூனிட்கான யூனிட் டெஸ்ட் ஏதாவது எழுதி பாருங்கள் கொஸ்டின் பேப்பர் கிடைக்கிதா யூனிட் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க அந்த சாப்டர் முடிச்சோமா அந்த யூனிட் முடிச்சோமா அந்த யூனிட்கான கொஸ்டின் பேப்பரை வந்து நீங்கள் வந்து ஓரளவு சொல்லி பார்க்கலாம் இல்லை எழுதி பார்க்கலாம் அது உங்களோட டைமை பொறுத்து பாருங்க அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க கொஸ்டின் ஆன்சர்ஸை ஃபைனலாக வச்சுக்கோங்க கொஸ்டின் ஆன்சர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபைனலாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கஷ்டமாக இருக்கிறத லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு இருக்கிறதெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா இப்போ நியர்லி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் ஒன் மார்க்ஸ் வருது அப்படின்னா இப்போ பாருங்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த இந்த டிஸ்ட்ரிக்கில் வந்து முப்பது மதிப்பெண் இதில் பாருங்கள் ஒன் மார்க்ஸ் எத்தனை வந்திருக்குன்னு பார்க்கலாம் இதில் ஆறு ஒன் மார்க் வந்திருக்கு த கொஸ்டின் ஆன்சர் மட்டும் நம்ம ஃபைனலாக பார்த்துக்கலாம் இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த ஆறு பிளஸ் இதுல பாருங்க இதுல இத சேர்த்து எழுதுக எழுதுக எதிர்பாலுக்கு அது ஒரு பத்து பதினாறு மார்க் வந்துருச்சு அடுத்து இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் ஃபைனலாக படிக்க போகிறோம் ஒன் மார்க்ஸை மட்டும் நம்ம கவுண்ட் பண்ணிடுறோம் அதாவது முப்பதுக்கு பதினாறு மார்க் வந்து நமக்கு ஒன் மார்க்லேயே வந்துருச்சு ஸோ பதினாறு போச்சுன்னா மீதி பதினாலு மார்க் தான் நீங்கள் படிக்க வேண்டியது அதாவது கஷ்டப்பட்டு படிக்க வேண்டியது கொஸ்டின் ஆன்சர்ஸ் அதெல்லாம் ஒன் மார்க்ஸும் உங்களுக்கு ஈஸியாக வந்து மைண்டில் நிற்கும் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒன் மார்க் எல்லாம் முடிச்சிருங்க அதே மாதிரி உங்களோட மார்க் ஸ்கோர்லேயும் அது நல்லா தூக்கி கொடுக்கும் ஒன் மார்க்கை ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் அந்த இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் வீடியோ பார்த்தீங்கனாலே ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் அழகா ப்ரெசென்ட் பண்ணுங்க நீட்டா இருக்கட்டும் நம்பர் கரெக்டா போட்டுக்கோங்க அடுத்த கொஸ்டினை செக் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து ஆன்சர் பண்ணுங்க முடிச்சிட்டு எல்லாமே அட்டன் பண்ணிருக்கீங்களா ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க விஷயோ ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட் ஃபார்